அண்ணே விஜய் விஷால்னே பரவாயில்லனே, வாயை வச்சு நீ தரமா கேம் ஆடி இப்ப எனக்கும் வாய் இருக்குன்னு காட்டிடுவேன் நான் பயந்துட்டேன். ஏன்னா உனக்கு தான் வாயே பேச தெரியாத, யார் முன்னாடி நீ பேச மாட்டியா, பின்னாடி எல்லாம் போய் பேசுவ. இவன் எங்க தைரியமா முன்னாடி கேம் ஆட போறான்னு பார்த்தா இப்பவும் முன்னாடி கேம் ஆடல, பின்னாடியே போய் முட்டின்னு செத்து கேம் ஓட்டுட்டான். ஏன்டா ஒரு லெமன் த ஸ்பூன் கூட உனக்கு ஆட தெரியாதடா? ஒரு லெமன் த ஸ்பூன் அங்க போட்டி போட்டு ஜெயிக்கிறத விட்டுட்டு, அது லெமன் த ஸ்பூன் அப்படிங்கிறது போட்டி தான் ஆக்சுவலா. ஏன்னா இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் டஃபா கொடுத்துட்டாரு அவர். ஆக்சுவலா லெமன் த ஸ்பூனை கொடுக்குறாரு, கொடுத்து ஒரு சான்ஸ் ஒரு எக்ஸ்ட்ரா கொடுக்குறாரு. நீங்க ஒரு தடவை கீழே போட்டா ஒரு தடவை எடுத்து வச்சுக்கலாம்னு சொல்றாரு. இவங்க ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேல போயிட்டு இருக்காங்க. பிக் பாஸ் பார்த்துட்டு ரொம்ப டஃபா இருக்கே, சான்ஸ் கிடையாது, ஒரு தடவை கீழே போட்டாலும் அவுட்னு சொல்லி சொல்லிட்டாரு. இவன் தனியா கேம் ஆடாம அந்த ஸ்பூனை வாயில வச்சுட்டு லெமனோட வச்சுக்கிட்டு நேரா போய் Manjari சொரிஞ்சுக்கினே இருக்கான். சும்மா சும்மா Manjari நடந்து போறாங்க, Manjari பின்னாடி இப்படி மூணு வாக் போறது, முன்னாடி போய் மோத போறது, இந்த மாதிரி பண்ணிட்டே இருந்தான். அப்பவே எனக்கு தெரியும் நீ விட்டுருவ ராசா, உன் கேம் நீ தனியா இருந்தாலும் நீ ஜெயிப்ப, அடுத்தால இன்னைக்கு தோக்கடிக்கணும்னு நீ முடிவு பண்ணியோ அன்னைக்கே நீ நக்கின்னு போயிருவோம்னு நினைச்சா அதே மாதிரி தோத்துட்டான். ஒரு நாலஞ்சு தடவை வருஷ வருஷம் ட்ரை பண்ணிட்டு இருந்தான். அப்போ கூட Manjari ரொம்ப ஸ்டடியா இருந்தாங்க. இதுல என்ன ஆயிட்டுனா தலைவர் கடைசியில பேக் பேக் ஸ்டெப் போட்டுட்டு இருந்தார்ல, Manjari பின்னாடி போயிட்டு இருக்காங்க, ஒரு பேக் ஸ்டெப் போட்டுட்டு இருக்காங்க, Manjari லைட்டா ஸ்லோ ஆயிட்டாங்க. போய் இடிச்சான். இடிச்சோன்னே ஐயோ இடிச்சிட்டோம்னு திரும்பி பார்த்தா பாருங்க லெமன் பறந்துட்டு. அதாவது லெமன் வாயில வச்சிருக்கோம் கூட அதை மறந்துட்டு ஆ பின்னாடி யாரும் இடிச்சிட்டோம் அப்படின்னு திரும்ப பாருங்க லெமன் பறந்து போயிட்டு தோத்துட்டாப்ல. ம் தோத்துட்டாப்ல. தேவையா இதுக்கு? அதாவது இந்த மனுஷன் எதுக்கு ஆக மாட்டாருங்கிறது எனக்கு இதுலயே தெரிஞ்சு போச்சு ப்ரோ. வாய் பேச கூட ஆக மாட்டான்னு நினைச்சேன், வாய் பேசதான் ஆக மாட்டான்னு பார்த்தேன். ஆனா அந்த வாயை வச்சு ஒரு கேமோட கூட நீ ஆக மாட்டேங்க ப்ரோ. ரொம்ப சங்கடமா இருக்கு ப்ரோ, ரொம்ப வருத்தமா இருக்கு. நீயும் இந்த வகையில ஒரு எனக்கு தெரிஞ்சு நீயும் இந்த வீட்டுல ஒரு மிகப்பெரிய மிச்சரா தான் இருக்கிற, அது கன்ஃபார்ம் ஆயிட்டு. அது மட்டும் இல்லாம இந்த டாஸ்க் போயிட்டு இருக்கும்போது எங்க அக்கா கிரிஞ்ச அக்கா வேற, ஐயோ தொல்லை பண்ணுதுப்பா அந்த அக்கா, தயவுசெய்து தூக்கி யாரா வெளியே போடுங்க டேய். அதாவது பாத்தீங்கன்னா நண்பர்களே, வீட்டுக்குள்ள ஒரு அக்கா இருக்காங்க, கிரிஞ்ச அக்கா. அந்த அக்காக்கு என்னன்னா முத்து மட்டும் எதுவும் பேசிடவே கூடாது. எப்படின்னா முத்து மட்டும் ஏதாவது ஒரு இடத்துல பேசிட்டு எங்க அக்கா கோவம் வந்துடும். மத்தபடி யாரு பேசினாலும் சிரிப்பாங்க, யாரு என்ன செஞ்சாலும் ஆன் சரி தலையாட்டுவாங்க. முத்து மட்டும் எதுலயும் பேசிடவே கூடாது. எங்க அக்கா வேற வர வர செட் ப்ராப்பர்ட்டியோட மோசமா போயிட்டு இருக்காங்க. எங்க அக்காட்ட இருந்து சத்தமே வர மாட்டேங்குது. ஆனா முத்து எங்கேயா சத்தம் போட்டுட்டா பேட்டரி மாட்டி விட்ட பொம்மை மாதிரி எங்க அக்கா போய் முத்து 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 முத்துன்னு கத்திக்கினே இருக்காங்க ப்ரோ. எதுக்குன்னு எனக்கு சுத்தமா ஐடியா இல்ல. இந்த கிரிஞ்ச அக்கா தூக்கி தயவுசெய்து வெளியே போடுங்க டேய். ஒண்ணுமே இல்ல அந்த அக்காட்ட, கண்டென்ட் இல்ல, ஒரு இலவும் இல்ல. எதுக்கு இந்த அக்கா தூக்கி உள்ள வச்சிருக்கான்னு தெரியல, ஒண்ணுமே இல்ல ப்ரோ. வீட்டுக்குள்ள இப்போ லெமன் த ஸ்பூன் அசி லெமன் த ஸ்பூன் அதாவது லெமன் த ஸ்பூன் தான் கேப்டன்சி டாஸ்க் போயிட்டு இருக்கு. ஓகேவா? கேப்டன்சி டாஸ்க்ல யார் ரெண்டு பேர் கலந்துக்கிட்டாங்க? நம்ம விஜய் விஷாலும் Manjari அவர்களும் கலந்துக்கிட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் அங்க நடந்துகிட்டே இருக்காங்க. ஏன்னா பிக் பாஸ்க்கான ரூல்ஸ் என்ன, அந்த லெமனை ஸ்பூன்ல வச்சு வாயில வச்சுக்கிட்டு வெளியே கார்டன் ஏரியால நடந்துகிட்டே இருக்கணும். யார் இது ஃபர்ஸ்ட் கீழே விழுதோ அவங்க இது அவங்க வந்து அவுட், இன்னொருத்தவங்க வந்து வின் பண்ணிடுவாங்க. ஓகேவா? கேப்டன்சி டாஸ்க்கை இவ்வளோ கஷ்டமா கொடுத்துருக்காங்க. இவ்வளோ கஷ்டம் பதிலா நண்பர்களே. அப்படி கஷ்டமா கொடுத்துருக்கும் போது ஆடியன்ஸ், அதாவது மொத்த கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே சைட்ல அமைதியா உட்காந்துருக்கணும்னு சொல்லி விட்டார் பிக் பாஸ். அப்ப எல்லாரும் உட்கார்ந்துருக்காங்க. உட்கார்ந்துருக்கும்போது இவன் ரெண்டு மணி நேரத்துக்கு மேல எப்படி நடப்பானோ அப்படி இருக்கும்போது அமைதியா உட்கார்ந்துருந்தா லைவ்ல நம்ம பார்த்துட்டு இருக்க நம்ம பைத்தியக்காரனா இல்ல லைவ்ல நம்ம வந்து பார்த்துட்டு இருக்க நம்ம பைத்தியக்காரன் அந்த கிரிஞ்சக்காவா பார்த்துட்டு இருக்க முடியும்? ஆ கிரிஞ்சக்கா உட்காந்து அப்படியே பார்க்க முடியும். ஏதாவது ஒரு என்டர்டைன்மெண்ட் இருக்கணும்ல. அந்த என்டர்டைன்மெண்ட்டுக்காண்டி நம்ம தீபக், ஆனந்தி, சிவா இவங்க மூணு பேரை ஃபர்ஸ்ட் கமெண்ட்ரி கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ஓகேவா? கமெண்ட்ரி கொடுத்து இவங்களை ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படியே சும்மா ஜாலியா நடைய பாரு, உடைய பாரு, வீர நடைய பாரு, விஜய் விஷாலா பாரு, அழகா பாரு அப்படின்னு சும்மா சைட்ல உட்காந்து கமெண்ட்ரி கொடுத்துட்டு இருக்காங்க. அப்ப ரெண்டு குரூப்பா உட்காந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப ஒரு குரூப் சைட்ல பாத்தீங்கன்னா நம்ம தீபக் இவங்க எல்லாம் கமெண்ட்ரி கொடுத்துட்டு இருக்காங்க.
அப்படி இந்த பக்கம் பார்த்தா ரொம்ப டல்லா இருக்குன்னு சொல்லி முத்துக்குமரன் அங்க கமெண்ட்ரி கொடுக்க ஆரம்பிக்கிறான். அப்ப முத்துக்குமரன் என்ன பண்றான், சும்மா நம்ம ஊர் விளையாட்டு போட்டியில எல்லாம் பார்த்துருப்போம், சும்மா ஏதோ ஒரு கேம் நடக்கும்போது சைட்ல வந்து என்டர்டைன்மெண்ட் பண்றதுக்காண்டி மைக்கை பிடிச்சி சும்மா பேசிக்கிட்டே இருப்பாங்கல்ல. அந்த வகையில முத்துக்குமரன் வந்து என்ன பண்றான்னா அவனும் கமெண்ட்ரி கொடுக்காங்க பேர்ல ஃபன் பண்ணிட்டு இருக்கான். ஓகேவா? அந்த பக்கம் ஒரு குரூப் வந்து கமெண்ட்ரி கொடுக்குறாங்க, நார்மலா அப்படி ஜாலியா பேசிட்டு இருக்காங்க. இவன் பயங்கர ஃபன் மோடுக்கு போயிட்டான் முத்துக்குமரன். அப்படி ஃபன் பண்ணிட்டு இருக்கும்போது எங்க அக்கா பவித்ராக்கு ஏத்துக்கவே முடியல. அது எப்படி முத்துக்குமரன் ஸ்கோர் பண்றது, முத்துக்குமரன் ஸ்கோர் பண்ணக்கூடாதுங்க, நான் மட்டும் தான் இந்த வீட்டுல ஸ்கோர் பண்ணுவேன், எனக்கு மட்டும் எல்லாரும் அட்டென்ஷன் கொடுங்க, நான் தான் நான் தான் ஒரு அட்டென்ஷன் தேடுறாங்க. அப்ப முத்துக்குமரன் பேசிட்டு இருக்கான், பாட்டு படிச்சுட்டு இருக்கான். சைட்ல இருந்து முத்து அமைதியா இருக்கீங்களா நீங்க, சும்மா சத்தம் கட்டாம இருங்க, போட்டு நீங்க ரொம்ப போட்டு தொல்லை பண்ணாதீங்க, அவங்க எல்லாம் டைவர்ட் ஆயிருவாங்க. அவங்க எதுக்கு டைவர்ட் ஆகுறாங்க? எனக்கு அப்பா இங்க இருந்து ஒரு பாட்டு படிச்சோன்னா டைவர்ட் ஆயிருவாங்களா? சரி ஆகிட்டு போட்டு சிரிச்சுட்டு போட்டு விளையாட்டு, அதானே கேமு, அதானே கேமுன்னு கேட்க. அப்ப பல்லுல கடிச்சு வச்சுட்டேன்னு ஆறு மணி நேரம் சுத்தி சுத்தி வரணுமா வீட்டுல? அப்ப நாங்க என்னத்த பார்க்கணும் அந்த ஆறு மணி நேரமா? உங்க மூஞ்சோட அந்த ராணுவ பாத்துட்டு இருக்கானு உங்க மூஞ்சி, அதே மாதிரி நாங்களும் பாத்துட்டு இருக்கணுமா? எதுக்குடா அந்த கிரிஞ்ச காலம் தூக்கி உள்ள போட்டீங்க? ஒரு சொட்டு கண்டென்ட் இல்ல. எவனா கண்டென்ட் கொடுத்தாலும் அந்த கண்டென்ட்ல போய் மூக்க விட்டு நீங்க கண்டென்ட் கொடுக்க கூடாது, நீங்க கண்டென்ட் கொடுக்க கூடாது, நான் மட்டும் தான் கண்டென்ட் கொடுப்பேன் பாருல. கரைஞ்சிக்கிட்டே இருக்காங்க, கரைஞ்சிக்கிட்டே இருக்காங்க, கரைஞ்சிக்கிட்டே இருக்காங்க. எதுக்கு இதுல மத்த எல்லாரும் என்ஜாய் பண்றாங்க ப்ரோ. சுத்தி எவ்வளவு பேர் உட்காந்துருக்காங்க தெரியுமா? ரயான் உட்காந்துருக்காங்க, சௌந்தர்யா உட்காந்துருக்காங்க, அப்புறம் ஜெஃப்ரி உட்காந்துருக்காங்க, தர்சிகா உட்காந்துருக்காங்க. தர்சிகா கொஞ்சம் ஆர்வமா இருக்காங்க, ஏன்னா அவங்க ஆள் நடந்துட்டு இருக்காங்களா. அப்ப தர்சிகா வந்து காதல் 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 ஆ லெமன் அப்படின்ற மாதிரி தர்சிகா வந்து அவங்க காதலரை வந்து கண் கூட அப்படி பார்த்துக்கிட்டே இருக்காங்க அசையாம. சைட்ல பவித்ரா உட்காந்துருக்காங்க. அப்படி இந்த பக்கம் பார்த்தா நம்ம ஜாக்லின் உட்காந்துருக்காங்க, சாச்சனா உட்காந்துருக்காங்க. எல்லாருமே சிரிக்காங்க, எல்லாருமே ஜாலியா சிரிச்சுக்கிட்டு ஏன்டா பேசிக்கிட்டே இருக்கேடா, உனக்கு வாய் வலிக்காதடான்னு சொல்லி ஜாலியா பேசிட்டு இருக்காங்க ப்ரோ. பின்னாடி சௌந்தர்யா உளுந்து உளுந்து சிரிக்கிறாங்க, ஜெஃப்ரி சிரிச்சிட்டு இருக்காங்க, எல்லாரும் சிரிக்கிறாங்க. ரெண்டே பேர் மட்டும் சிரிக்கல, அதான் நம்ம தர்ஷிகாவும் பவித்ராவும். ஏன்னா அவங்க ரெண்டு பேருக்கும் வன்மம், முத்து மேல கடும் வன்மம். முத்து மட்டும் இந்த வீட்டுல ஸ்கோர் பண்ணிட்டே இருக்கானு சொல்லிட்டு முத்து என்ன பண்ணாலும் அதுல போய் மூக்க விட்டு கண்டிப்பா அட்டென்ஷன் தேடுவாங்க. அந்த வகையில தர்ஷிகா சிரிக்கல. தர்ஷிகா அப்படி என் ஆள் நடந்துட்டு இருக்கான், என் ஆள் தான் வின் பண்ணணும், என் ஆளுக்கு தான் கேப்டன்சி கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி தர்ஷிகா பார்த்துட்டு இருக்காங்க. பவித்ராக்கு இவன் மட்டும் பேசுறானே, இவன் எதா பண்ணணும், பிளீஸ் முத்து அமைதியா இருங்க முத்து, ஒரு மாதிரி வெறுப்பாகுது முத்து, நீங்க பேசிட்டே இருக்காங்க முத்து, எங்களால் கேட்க முடியல முத்துன்னு சொல்லிட்டு கத்தினே இருக்காங்க. நான் என்ன கேட்கிறேன், அங்கிட்ட ஒரு மூணு பேர் கமெண்ட்ரி கொடுக்குறாங்களா, அதெல்லாம் காதுல விழாதா? அப்ப முத்து கேட்கறான், நான் பேசுறது உனக்கு என்னமா பிரச்சனை, அமைதியா உட்கார முடியுமா என்ன, நான் பேசுறேன் உனக்கு என்ன பிரச்சனை, நீங்க பேசாதீங்க, எனக்கு இரிட்டேட் ஆகுது, நீ கிளம்பி போன்னு கேட்கிறேன். அப்பா எங்க அக்காவுக்கு இரிட்டேட் ஆகுது, அப்ப இந்த வீட்டுல இருக்க முடியல, காது இதெல்லாம் வலிக்கான், நீங்க என்ன பண்றீங்க, இந்த வாரம் பார்த்து சாச்சனை கூட விட்டுருங்க, நான் போற பார்க்க பார்த்தா சாச்சனை கூட விட்டுரும் போல, இந்த பவித்ரா விட முடியாது போல, தயவுசெய்து பவித்ரா வெளியே போட்டுருங்க. கிரிஞ்சி மட்டும்தான் இருக்க தவிர ஒரு எளவு கண்டென்ட் இல்ல, ஒரு எளவு கண்டென்ட் இல்ல. ஏதாவது டாஸ்க்னு வந்தா மட்டும் சும்மா போயிட்டு ஆடிட்டு வராங்க. இந்த டாஸ்க்கை வீட்டுல இருக்க எல்லாருமே ஆடுவாங்க, டாஸ்க்குங்கிறது எல்லாருமே ஆடுவாங்க. கண்டென்ட் இருக்கா? ஒண்ணும் இல்ல, ஒரு மண்ணும் இல்ல. இதுல குறைய மட்டும். அப்ப முத்து திரும்ப திரும்ப சொல்றான், நான் பேசுறது உனக்கு என்னமா இரிட்டேட் ஆகுது, நான் என்னமா பண்றேன், நீங்க பேசாதீங்க, நீங்க பேசாதீங்க. அப்ப முத்து கேப்ல வந்து சரி இவங்க நடந்துக்கிட்டேன்னா ஒரு மணி நேரத்துக்கு மேல நடந்துட்டு இருக்காங்க, இன்னும் டாஸ்க் போயிட்டு தான் இருக்கு. அப்ப திருப்பி நடந்துட்டு இருக்கும் முத்து வந்து சரி கிச்சனுக்கு போய் சாப்பிட போலான்னு சொல்லி போறான். போகும்போது இங்க இருந்து அப்ப அப்படியே போயிருங்க, வராத, எவ்வளவு வன்மம் பாத்தீங்களா? வன்மம் குடோன்னா இந்த வீட்டுக்குள்ள எனக்கு தெரிஞ்சு பவித்ரா மட்டும்தான். குடோன் அப்படி சேர்த்து வச்சிருக்காங்க முத்து மேல வன்மத்துல. திருப்பி இந்த பக்கம் கமெண்ட்ரி கொடுத்துருந்தா டயர்ட் ஆயிட்டு, யாரு ஆனந்தி ஒரு சைடு டயர்ட் ஆயிடுச்சு. நம்ம சிவா இருக்காருல்ல, அவரு எப்போ ஒரு பத்து நிமிஷம் வளருவாரு, அதுக்கப்புறம் அவரும் டயர்ட் ஆயிடுச்சு. தீபக் மட்டும் இந்த பக்கம் தள்ளி வந்து சும்மா லைட்டா அப்படி கமெண்ட்ரி கொடுத்துட்டே இருக்காரு. முத்து மட்டும் பேசிக்கிட்டே இருக்கான். அவன் மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு லைவ் ஆக்டிவா வச்சிருக்கான். எவ்வளவு பேர் ஒத்துப்பீங்கன்னு தெரியாதுப்பா, நானும் பார்த்துட்டு இருக்கேன். ஒரு மணி நேரமா அது போயிட்டு இருக்கு. இன்னும் ஒரு மணி நேரமா அவங்க நடந்துட்டு இருக்காங்க, மத்த எல்லாரும் அப்படி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இதை நம்மளும் சும்மா பார்த்துக்கிட்டே இருக்க முடியுமா? அதுக்கு ரிசல்ட் தெரிஞ்சா மட்டும் தான் நமக்கு போதுமே. அவங்க நடக்கிறது ஒரு ஆக்டிவான டாஸ்க் கிடையாது, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாஸ்க் கிடையாது. ஏன்னா லெமனை வச்சிருக்காங்க, நடந்துக்கிட்டே இருக்காங்க, அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குமா? சைட்ல யாரா பேசுறது வாங்குறது கலாய்க்கிறது இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அதையும் பண்ணக்கூடாதான். தயவு செய்து நீங்க ஒரு ஒரு எங்க அக்கா பவித்ரா அக்காவுக்கு இந்த வீடு செட் ஆகல, எங்க அக்காவுக்கு இந்த இடத்துல கிரிஞ்சு பண்ணி கிரிஞ்சு பண்ணி கலாய்ச்சிட்டாங்க, கலைச்சு போயிட்டாங்க. அதனால முடிஞ்சா எங்க அக்கா தூக்கி இந்த வாரம் வெளியே போட்டீங்கன்னா வெளியே வந்து எங்க அக்கா ஏதாவது கண்டென்ட் கொடுத்துக்கிடுச்சு. என்னால முடியல நண்பர்களே. நானும் பார்த்து பார்த்து எங்க அக்கா திருந்துவாங்க திருந்துவாங்க, அட்டென்ஷன் தேடுறதை விடுவாங்க, சொந்தமா கண்டென்ட் கொடுப்பாங்கன்னு பார்த்தா இல்ல, எங்க அக்கா அம்பிட்டு தான். எங்க அக்காவோட கெப்பாசிட்டி அவ்வளவுதான் இருக்கு. சொன்னா கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. ரெண்டாவது இந்த இடத்துல இன்னொன்னு சொல்லி ஆகணும், இவ்வளவு மொக்க ஏன்டா டாஸ்க் கொடுக்குறீங்க, இவ்வளவு மொக்கையா எதுக்கு இந்த டாஸ்க்? ஆக்சுவலா லெமன் that spoon அப்படிங்கிறது ஒரு ஆக்டிவான டாஸ்காடா. மக்கள் இதை ஆக்டிவ் பண்ணும். இது ஒன் ஹவர் எபிசோட் எவ்வளவு எவ்வளவு நேரம் போடுவீங்க? இது ஒரு மூணு மணி நேரம் உங்க நடக்கட்டுமா? நான் என்ன சொல்றேன், ஒரு மூணு மணி நேரம் நடக்கட்டுப்பா. மூணு மணி நேரத்தை உங்களால கட் பண்ணி ஒன் ஒன் ஹவர் எபிசோட போட முடியுமா? போட்டா பாப்பானா? இதோட முடிவு என்னன்னு எல்லாருக்கும் தெரியும். இதோட முடிவு என்ன? யாராவது ஒருத்தர் கீழே போடுவாங்க, அதானே முடிவு. லெமன் தன் ஸ்பூன்லங்கிறது அதுக்கு இடையில என்ன இன்ட்ரெஸ்டிங்கா பண்ண முடியும் என்ன? ஏன்னா இப்போ தெரியாம சைட்ல போய் யாராவது ஒருத்தர் இடிக்க ட்ரை பண்ணாலும் அது வந்து தப்புன்னு சொல்லிடுவாங்க, அதை பண்ண முடியாது. அப்படிங்கும் போது இந்த டாஸ்க்ல என்ன இன்ட்ரெஸ்டிங்கா பண்ண முடியும்? இதை என்ன இன்ட்ரெஸ்டிங்கா நினைச்சு நீங்க வைக்கிறீங்க? எனக்கு தெரிஞ்ச அடுத்த என்ன டாஸ்க் வரும் தெரியுமா? வீக்லி டாஸ்க். எனக்கு தெரிஞ்சு முறுக்கு கடித்தல். நாளைக்கு வீக்லி டாஸ்க் ஸ்டார்ட் ஆகும் போது முறுக்கு கடித்தல் வைப்பாங்க. யார் யார் டீம் வந்து ஃபர்ஸ்ட் மூணு முறுக்க கையை பின்னாடி கட்டிட்டு ஜம்ப் பண்ணி கடிக்கிறானோ அந்த டீம் வின்னு. அடுத்த நாள் பலூன் உடைத்தல், கையை பின்னாடி கட்டிட்டு வட்டத்துக்குள்ள சுத்திக்கிட்டே இருக்கணும், காலில் பலூனை கட்டிக்கணும். யார் டீம்ல கடைசி வரைக்கும் பலூனோட சர்வே ஆகுறாங்களோ அவங்க வின்னு. அதுக்கு அடுத்த நாள் எனக்கு தெரிஞ்சு கயிறு இழுத்தல், பானை உடைத்தல், இந்த பாட்டிலில் தண்ணி நிரப்புதல், இந்த மாதிரி டாஸ்க்கை கலர் கலரா கொடுக்க போறாங்க. இதுல புதுசா யாரோ ஒருத்தர் சொன்னாங்க கிரியேட்டிவ் டீம் மாறி இருக்கு. நான் அப்பவே சொன்னேன்ல, கிரியேட்டிவிட்டி மாறி இருக்கு. ஆனா அது எந்த சீசனுக்கான team? Season seven, season six. Season சிக்ஸ்ல இவங்க ஃபுல்லா கிடையாது. சீசன் செவன் மட்டும் தான் இவங்க ஃபுல்லா பண்ணாங்க. சீசன் செவன்ல இவங்க பெருசா டாஸ்க் வைக்கல, அதிகபட்சமா ஸ்பான்சர்ஸ்க்கான டாஸ்க் மட்டும் தான் இருந்துச்சு. இவங்களோட ஏம் என்னன்னா ஒரு நாலு பேரை மட்டும் ஹைலைட் பண்ணி மொத்த ஷோவையும் கொண்டு போவாங்க. ஸோ அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு நான் அப்பவே சொல்லிட்டேன், Manjari ஹைலைட் பண்ணப்படுவாங்க, முத்து ஹைலைட் பண்ணப்படுவாங்க, ஜாக்லின் ஹைலைட் பண்ணப்படுவாங்க, சௌந்தர்யா ஹைலைட் பண்ணப்படுவாங்க. இந்த வாரமும் சரி வரப்போற வாரமும் சரி இந்த நாலு பேரை மட்டும் ஹைலைட் பண்ணி இந்த ஷோவை கொண்டு போக போறாங்க. இந்த நாலு பேர்ல இருந்தா ஒரு ரெண்டு பேர் வந்து ஸ்டேஜ் ஏற போறாங்க அப்படின்னு எனக்கு தோணுது. கடைசியில ஒரு வழியா இந்த டாஸ்க்கை வந்து நம்ம Manjari அவர்கள் வின் பண்ணிட்டாங்க. பரவாயில்ல, ஒரு டஃப்பான டாஸ்க் தான், வேற லெவலில் போயிடுச்சுன்னு தான் சொல்லி ஆகணும். வேற லெவலில் ஒரு டாஸ்க்கை வின் பண்ணியிருக்காங்க. பட் இருந்தாலுமே இந்த வாரம் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.